இயேசுவில் எனது அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கம். அன்பானவர்களே, நம்முடைய மீட்பரும் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் நமக்கு மரபுகள், வெளிச்சடங்குகள் ஒரு மனிதனை தூய்மையாக்காது என்று சொல்லுகிறார். அதற்கு மாறாக அவன் உள்ளம் சுத்தமாயிருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் இதை நிறைய இடங்களிலே, நிறைய மனிதர்களிலே, அவரவர்கள் செயல்களிலே பார்க்கிறோம். வெளியிலே மனிதர்கள் பார்க்க நல்லவர்களாக இருக்கும் பொருட்டு, நல்ல பெயர் எடுக்கும் பொருட்டு பல காரியங்களை செய்பவர்கள் உண்டு. அவர்கள் பெயர், புகழ் இவைகளை மையமாக வைத்து நிறைய செயல்கள் இந்த உலகிலே செய்யப்படுகின்றன. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இந்த வெளிச்சடங்குகள் நீ எவ்வளவு செய்தாலும் அதன் வழியாக ஒரு மனிதன் தூய்மையாக்கப்படுவதில்லை. அவனுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் மிக முக்கியம். யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் நாம் மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பன்னிரண்டு வரை வாசிக்கிறோம். அது நாக்கை பற்றி பேசுகிறது. நாக்கு மிகவும் கொடுமையானது. அதை சரியாக பயன்படுத்தப்படாவிட்டால் அது ஒரு காட்டையே எரிக்கின்ற சிறு பொறி தீயை போல. அந்த நாக்கு ஏன் பேசுகிறது? தானாக பேசிவிடுகிறதா? உள்ளத்திலிருந்து அந்த பேராசை, உள்ளத்திலிருந்து ஆணவம் நிறைந்த உணர்வுகள், உள்ளத்திலிருந்து பொறாமை, இந்த சண்டை சச்சரவு, காமம் இவைகள் அனைத்திற்கும் உள்ளத்திலிருந்து கிளம்புகின்ற எண்ணங்கள் தான் நாவினால் அப்படி பேச வைக்கிறது. ஆகையினால் உள்ளம் தூய்மையாக்கப்படாவிட்டால் நம்முடைய வாழ்வு மீட்பு அடையாது, கடவுளுடைய ஆசீரை பெறாது. ஏழு இருபத்தி மூன்றில் மார்க் நற்செய்தியில இதே பகுதியை நாம் பார்க்கிறோம். அந்த பகுதி சொல்லுவது என்ன? உள்ளத்திலிருந்தே சண்டை சச்சரவு, கோபம், சினம், காம் காமம் எல்லாம் புறப்படுகின்றன. ஆகையினால் உள்ளத்திலிருந்து என்ன வருகிறது என்பதற்கு நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். உள்ளத்திலே எதை நாம் ரெஜிஸ்டர் செய்து வைக்கிறோம், உள்ளத்திலே எதை பதிய வைக்கிறோம், நம்முடைய பார்வையின் வழியாக உள்ளத்திற்கு செல்லுகின்ற காரியங்களில் நாம் எவ்வளவு கவனம் செலுத்துகிறோம் என்பது முக்கியம். இன்றைய நற்செய்தி பகுதியிலே எட்டாவது ஐ பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தை சொல்லுகிறது, இம்மக்கள் உதட்டினால் என்னை புகழுகிறார்கள், அவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் உள்ளது.
அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் உள்ளம் தூய்மையாக இருப்பதற்குத்தான் முதல் முக்கியம் கொடுக்க வேண்டும். உள்ளம் தூய்மையாயிருந்தால், உள்ளத்தில் கடவுள் இருந்தால், கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகள் இருந்தால், நம்முடைய வாய் பேசுவது, நம்முடைய கைகள் செய்வது அனைத்தும் அந்த கடவுளுக்கு உரியதாயிருக்கும், மனிதனுக்கு உரியதாயிருக்கும். இயேசுவினுடைய வளர்ப்பை பாருங்கள், அவர் எப்படி வளர்ந்தார். லூக்கா நற்செய்தி இரண்டு ஐம்பத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். அவரை பற்றி சொல்லப்படுகிறது, அவர் கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராயிருந்தார். கடவுளுக்கு உகந்தவராயிருந்தார் என்றால் உள்ளத்தில் தூய்மையான எண்ணங்கள், கருத்துக்கள். மனிதருக்கு உகந்தவராயிருந்தார் இருந்தார் என்றால் அந்த உள்ளத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் மிக தரமான வார்த்தைகள். நம்முடைய வார்த்தைகள் எப்படி உள்ளன, அதற்கு அடிப்படையாக இருக்கிற நம்முடைய உள்ளம் எதை தாங்கி உள்ளது, யோசனை செய்ய வேண்டும். அன்பின் தகப்பனே, இரக்கம் நிறைந்த எங்கள் கடவுளே, உம்மை துதித்து போற்றுகிறோம். அன்றாடம் நாங்கள் வழிபாட்டில் பங்கெடுக்கிறவர்கள், அன்றாடம் ஜெபம் ஜெபிக்கிறவர்கள், அன்றாடம் திரு விவிலியம் வாசிக்கிறவர்கள். ஆண்டவரே, இந்த திரு விவிலியத்திலிருந்து நீர் கொடுக்கின்ற உம்முடைய வார்த்தைகள் எங்கள் உள்ளத்தில் ஆழமாய் பதிந்து, எங்கள் ஜபத்தின் வாயிலாக அது வெளியே வந்து வழிபாட்டில் எங்களை உமக்கு ஒப்பு கொடுத்து எங்களையே ஒவ்வொரு நாளும் தூய்மையாக்கி கொள்ள, உள் தூய்மை எங்களில் முதன்மையானது என்று அறிந்து அதற்கு முதன்மையான இடத்தை கொடுக்க எங்களுக்கு அருள்தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.